மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். வாழ்வில் எனது முதல் குருவும் திருச்சி தேசிய கல்லூரியிலிருந்து ஓய்வு பெற்ற தமிழ்துறை பேராசிரியருமான காலஞ்சென்ற எனது தந்தையார் முனைவர் கணேசன் அவர்களின் தெய்வ திருவடி பணிந்து தூங்குகின்றேன். நம்ம நித்தமும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தலங்களை பார்த்துக்கிட்டு வரோம். தோஷ பரிகார ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தோஷ பரிகார தலம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி தோஷ நிவர்த்திக்கு அப்படின்னு பார்க்குறோம். போன பதிவில் என்ன பார்த்தோம்? குரு தோஷ நிவர்த்தி அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி சனி தோஷ நிவர்த்திக்கு எந்த தலத்துக்கு போகலாம் அப்படின்றத பார்ப்போம். அதாவது சனி பகவான் ஏழரை ஆண்டுகள் ஒரு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். எப்படின்னா ஒரு ராசிக்கு முன்னாடி இரண்டரை ஆண்டுகள், அந்த ராசியிலேயே இரண்டரை ஆண்டுகள், அதற்கு பின்னாடி ராசி, அதுக்கு அடுத்த ராசியில் ரெண்டரை ஆண்டுகள், மொத்தம் ஏழரை ஆண்டுகள். அதில் ஒருவருக்கு வாழ்க்கையில் மூணு முறை சனி பகவான் வந்துட்டு போயிடுவார். எத்தனை முறை? மூணு முறை. அதாவது பிறந்தோன்னே ஒரு சனி வரும், ஏழரை சனி அப்படிங்கிறது முதல்ல ஒரு சனி, ஏழரை சனி வரும். அதன் பிறகு மத்தியம வயதில் வந்து ரெண்டாவது ஏழரை சனி வரும். கடைசியில் வாழ்வின் அந்த முடிவுக்கு முன்னாடி ஒரு மூணாவது ஏழரை சனி வரும். அதனால் இதை மூன்று பிரிவாக பிரித்து வச்சுருக்காங்க. வாழ்வில் அந்த முதல்ல வரக்கூடிய ஏழரை சனி கொஞ்சம் உடல் உபாதைகள் அதெல்லாம் கொடுக்கும். ரெண்டாவது ஏழரை சனி அப்படிங்கிறது அதை பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியாக இருக்கக்கூடிய அந்த ஏழரை சனியை கண்டக சனி, மாரக சனின்னு சொல்லுவாங்க. முதல்ல இருக்கிறது மங்கு சனி தான். அது அது முதல்ல வந்துட்டு அவர் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடுவார். அது இப்போ குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த சனி பகவான் வந்தால் கூட, ஏழரை சனி வந்தாலும் அது அந்த குழந்தைகளுக்கு உடல் உபாதையெல்லாம் கொடுக்கும். அதோட பெரியவங்க, அதாவது அந்த மகனையோ மகளையோ பெற்ற தாய் தந்தையருக்கு இந்த குழந்தைக்கு எந்த மாதிரியான சனி கிரகம் நடந்து கொண்டு இருக்கிறதோ, அந்த ராசி எந்த கட்டத்தில் போயிட்டுருக்கோ அதுக்கு ஏற்றாற் போல பலனை கொடுப்பார். இப்போ இந்த மங்கு சனின்னு சொல்லக்கூடிய முதல்ல நடைபெறக்கூடிய அந்த ஏழரை ஆண்டு கால சனி பகவானோட அந்த சுழற்சியில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா திருநள்ளாறு தான் ஒரே ஸ்தலம். திருநள்ளாறில் யார் இருக்கா? பிராணாம்பிகை உடனாய தர்பாரண்யேஸ்வரர் அப்படின்னு சிவபெருமானுக்கு அங்கே பேர். அங்கே மரகத லிங்கம் இருக்குது. மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க அங்கே. இந்த தர்பாரண்யேஸ்வர சுவாமியை வழிபட்டு வரணும் நாம். திருநள்ளாறில் சனி பகவானுக்கே அந்த தலத்தில் தான் தனது இழந்த சக்திகள்லாம் கிடைத்ததாக ஐதீகம் இருக்குது.
நலச்சக்கரத்தி நலச்சக்கரவர்த்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு அங்கே தான் சனியோட தோஷம் விலகிற்று. அந்த குளத்தில் நீராடி அதற்கு பிறகு அங்கே நெய்வேத்தியம்லாம் செஞ்சு அவர் வழிபட்டு சனியை நலவா நலச்சக்கரவர்த்தி பெரிய சமையல் சமையல் வித்தகர். அவருக்கு நலபாகம்னே இப்போல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? சாப்பாட்டுக்கு என்ன சொல்லுவோம்? நலபாகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு சுவை, அந்த அறுசுவையும் படைக்கக்கூடிய ஒரு விற்பன்னர், சமையல் கலை நிபுணர் இந்த நல மகாராஜா. அவருக்கு பிடித்திருந்த அந்த ஏழரை ஆண்டு கால சனிங்கிறது இந்த தலத்துக்கு வந்து நிவர்த்தியாச்சு. அது ஐதீகம். இப்போ நாமும் என்ன பண்ணணும், நமது பிள்ளைகளுக்கோ இல்லை நமது கணவன் மனைவியாக இருந்தால் நமக்கு யாருக்கும் வந்தாலோ இந்த ஏழரை முதல் ஏழரை சனி நடக்கும் பொழுது முதல் சுற்றாக இருப்பின் திருநள்ளாறு தலத்துக்கு போய் அங்கே கொஞ்சம் அந்த நல நலங்குளம் இருக்கும், அதில் ஒரு சொட்டு நல்லெண்ணெய் நம்ம தலையில் உச்சியில் வச்சுக்கிட்டு அந்த குளத்தில் என்ன ஆடை போட்டிருக்கோமோ அந்த துணிமணிகளோட முங்கி எந்திரிச்சு அந்த ஆடை துணியெல்லாம் கழட்டி அங்கே போடக்கூடாது. அந்த சிலர்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த குளத்துலேயே போட்டு அந்த குளத்தை அசுத்தம் பண்ணுறாங்க. அது நம்ம பா அந்த தோஷ நிவர்த்தியாகாது, இன்னும் பாவத்தை தான் மூட்டை கட்டி போகணும். அதனால் அந்த வேலையை செய்யாமல் அதை ஒரு நம்ம கவரில் போட்டு வரக்குள்ளே எங்கேயாவது வழியில் குப்பை தொட்டியில் போட்டு வரலாம், வயக்காட்டில் கூட போடலாம். நீங்கள் அந்த போல் குளிச்சுட்டு முதல்ல என்ன பண்ணணும், திருநீர்லாம் தரித்து சனி பகவானை தரிசனம் பண்ணக்கூடாது. முதல்ல சிவபெருமானை தான் அங்கே போய் தரிசனம் பண்ணணும். தர்பாரண்யேஸ்வர சுவாமியை தரிசனம் பண்ணி அதன் பிறகு அம்பாளை பிராணாம்பிகை அப்படிங்கிற அம்பாளையும் தரிசனம் பண்ணி பிறகு சனி பகவானை வழிபடணும். அங்கே நல்லெண்ணெய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். நல்லெண்ணெயில் தான் சனி பகவான் எள்ளுலாம் அவர் தான் ஆதிபத்தியம் எள்ளுக்கெல்லாம். அதனால் எள்ளு துணியில் எள்ளை போட்டு முடிஞ்சு அது மூலமாகவும் விளக்கேற்றலாம். இல்லை நல்லெண்ணெயை கோயிலுக்கு கொடுக்கலாம். அவங்க ஒரு பெரிய கொப்பரையில் வந்து விளக்கேற்றுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த செயலுக்காக நீங்கள் வந்து ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ நல்ல நல்லெண்ணெயாக வாங்கி செக்கெண்ணெய் வாங்கி கொண்டு போய் அந்த கோயிலுக்கு கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் உடுத்திட்டு போகிற ஆடையை க கழிச்சிடுறீங்க, புது ஆடையை உடுத்திக்கிறீங்க. அதே போல் காலில் அணிந்திருக்கக்கூடிய பழைய காலணிகள்லாம் கூட விடுத்துட்டு வர்றது நல்லது, அங்கேயே விட்டுறது நல்லது. பெரும்பாலும் கைகளில் அந்த காசு வச்சுருப்போம் இல்லைங்களா, இரும்பு காசெல்லாமே இரும்பு, ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின் அதெல்லாம் அதெல்லாம் இருந்ததுன்னா அங்கே ஏழை எளியவர்களுக்கு தானம் பண்ணிட்டு வந்துடுங்க. எப்படியுமே இரும்பை நம்மளோட எடுத்துகிட்டு வரக்கூடாது. இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா சனி தோஷ நிவர்த்திக்காக போகிறோம். அப்போ போயிட்டு நான் சொந்த வா வாகனத்தை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு போக தேவையில்லை. ஏதாவது ஒரு வாடகை ட்ராவல்ஸில் புக் பண்ணி போகலாம். இல்லைன்னா காரைக்கால் வரைக்கும் ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ வச்சோ ஏதோ போகலாம். நீங்கள் இப்படி செய்வதன் மூலமாக சனி பகவானோட அந்த பெரிய பாதிப்புகள்லேருந்து நாம் தப்பிச்சுக்கலாம்.
இது வரைக்கும் திருநள்ளாறு ஸ்தலத்தை பற்றி முதல் முறை முதல் சுற்று வரக்கூடிய சனியின் ஆதிக்கத்தில் இருப்பவங்களுக்கெல்லாம் எப்படி அந்த ஸ்தலத்துக்கு சென்று வழிபட்டு வரணும்னு நம்ம பார்த்தோம். இதே போல் பொங்கு சனி மங்கு சனி எல்லாமும் அதுக்கு என்ன தலம் சொல்லப்பட்டிருக்குன்னு அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நாம் பார்ப்போம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிக்குள்ளே செல்லலாம். இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள் வசந்த ருது திங்கட்கிழமை இன்று சதுர்த்தி திதி இருக்கு இன்னைக்கு. அதன் பிறகு பஞ்சமி திதி ஆரம்பிச்சது. பூராட நட்சத்திரம் பின் உத்திராட நட்சத்திரம் வருது. இன்னைக்கு யோகம் சுப்ரம் யோகம் பாலவகர்ணம். இன்னைக்கு கீழ்நோக்கு நாள், கிழக்க சூலம், பரிகாரம் தயிர். ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. மாலை நான்கரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. இனி பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்கு புகழோட உச்சியில் இருக்கக்கூடிய நாளாக இருக்குங்க நீங்கள். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் பார்வை குருவோட பார்வை, ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். அது பெரிய அனுகூலம். குரு ரெண்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை யோக பலன்களும் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரனும் அங்கே இருக்கார், புதனும் ரெண்டில் இருக்கார், சூரியனும் ரெண்டில் இருக்கார். இதை விட என்ன வேணும்? எல்லாரும் சேர்ந்து வரிசை கட்டி நான்கு கிரகங்களும் உங்களுக்கு தன தனத்தை பெருக்கி தராங்க. அதே போல் உங்களது செல்வாக்கு உங்கள் குடும்பத்தினர் மத்தியில் பெருகும். உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருப்பாங்க எல்லாருமே. ஏதோ ஒரு சுபகாரியம் நீங்கள் பண்ண போகிறீங்க, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறதோ, இதனால் வரைக்கும் வீடு கட்டிகிட்டு இருந்தீங்க, கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. அதே போல் மகன் மகளுக்கு திருமண நிச்சயார்த்தம் அல்லது திருமணமே வைபவம், அந்த வைபவம் நடக்கும். அதே போல் மங்கள நிகழ்ச்சிகள்லாம் உங்கள் வீட்டில் நடக்கும். நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். மேஷராசிக்கு உங்கள் ராசியாதிபதி பன்னெண்டில் இருக்காருன்னு நினைக்க வேண்டாம். அது ஒன்றும் பெரிய பாதகமும் கிடையாது. அவர் வந்து அடுத்தடுத்த நாட்களில் பயிற்சி ஆக போகிறாரு, அவர் ராசிக்கே வரப்போகிறாரு. அப்போது உச்சமடையும், அவங்களுக்கு பல விதத்துலையும் நற்பலன்களே நடைபெறும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கி சந்திராஷ்டமம். அதனால் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. சந்திராஷ்டம தினத்தன்னைக்கு பெரிய அளவில் எந்த புது முயற்சியும் எடுக்க வேண்டாம். நான்கு கிரகங்கள் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்குது. அதுவே உடல் அசௌகரியத்தெல்லாம் ஏற்படுத்தும். உங்கள் ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவானும் உங்கள் ராசியிலே இருக்கார். அது ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயமாக அமைஞ்சிருக்கு. அதனால நீங்கள் கவலையும் பட வேண்டாம். என்னடா சந்திராஷ்டமமாக இருக்கே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். ஆனால் குரு புதன் எல்லாருமே சேர்ந்துருக்காங்க, சூரியனும் இருக்குது ராசியில். அதனால உஷ்ணாதிக்க நோய்கள் வராமல் பார்த்துக்கங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் அதிக அளவில் சூட்டுனால் வரக்கூடிய நோய்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. தயிர் சாப்பிட்றது அதெல்லாம் அதிகமாக சாப்பிடுங்க. மோர் குடிக்கிறது நல்லது வெயிலுக்கு. அதே போல் உங்கள் ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால, ஆட்சி பெற்றிருக்கிறதுனால குடும்பத்தில் சுபிட்சம் நிறைஞ்சிருக்கும். ஏதோ ஒரு மங்களம் நடந்துக்கிட்டே இருக்கும், மங்களகரமான நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும். பழைய வீடு விற்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக இப்போ விற்று அதன் மூலமாக ஒரு ஆதாயத்தை நீங்கள் அடைவீங்க. அதே போல் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பலப்படும். இன்றைய நாள் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்துக்கு ஏழு சந்திரன், ஏழு சந்திரன் இருக்கும் பொழுது தைரியமாக எல்லா காரியத்தையும் செய்யலாம். அதே போல் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு ராகு பகவான் இருக்கார். அது பெரிய அளவில் தொழிலுக்கான ஒரு மூலாதாரத்தை தேடி கொடுக்க போகுது. தொழிலுக்கு மூல ஆதாரம் என்ன? பொருள் தாங்க, பணம் தாங்க. அந்த பணத்தை தேடி தரப்போகுது. உங்களுக்கு யாரோ ஒருத்தங்க கடன் தரேன்னு சொன்னவங்க ஒரு விஐபி வந்து பெரிய முதலீட்டுக்கு உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. அது இந்த நாளில் நடக்கும். அதே போல் சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதுவும் நல்ல அமைப்பு. நல்லா கவலைப்படக்கூடிய விதத்தில் எந்த கிரகமும் இல்லை. அஷ்டமத்து சனி விலகி இப்போ நல்லா இருக்கீங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட்டு வருது. இது நாள் வரைக்கும் இருந்த பாதிப்புகள்லாம் அகன்று கொஞ்சம் உங்களை பார்த்தோன்னே எல்லோரும் சொல்லிடுவாங்க, உங்கள் குடும்பத்தாரே கண்டுபிடிச்சிருவாங்க. அம்மா நீ இத்தனை நாள் எப்படி இருந்த, அப்பா இப்படி இருந்த, இப்போ பாரு உடல் நல்லா இருக்குது, உடம்பு உடம்பு முகத்தில் ஒரு தெளிவு இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்டயே பேசுவாங்க. அதே போல் பெற்றவர்களும் தனது பிள்ளைகள்கிட்ட அதே போல் ஒரு மாற்றத்தை காணும் இந்த காலகட்டம் காணும் நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு ஆறில் இருக்கிற சந்திரன், ஆறாம் இடம் வந்து ருணரோக சத்ருஸ்தானமாக இருந்தால் கூட உங்கள் ராசியாதிபதி சந்திரன், அதனால் கவலைப்பட வேண்டாம். அதே போல் உங்களுக்கு பதினோராம் இடத்துல குரு, பதினொன்றில் குருன்னா லாபம், பைசா எங்கேருந்தோ வந்து சேரும். குருன்னா மூட்டை பண்ணுவாங்க, நம்ம எப்போதும் பார்க்குறோம். சுக்கிரன் வந்து சில்லறை காசெல்லாம் எங்கேயாவது வீட்டில் தட்டுப்பாடு இல்லாமல் சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தாருன்னா அது போல் நமக்கு ஒரு அமைப்பு இருக்கும். குரு பகவான் பெரிய அளவில் மூட்டை மூட்டையாக காசு சேர்த்து நம்ம கொடுப்பார். அதனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த பதினோராம் இடத்து குரு அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவில் பொருட்சேர்க்கை ஏற்படுத்தும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஏதாவது நிலுவைத் தொகையெல்லாம் அதை வச்சுருந்தாங்கன்னா அதை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. போனஸ் ஏதாவது வரும். அதே போல் சம்பள உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாட்டுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரயாணம் ஏற்படும். இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்பெல்லாம் உங்களுக்கு வெளிநாட்டு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசின்றதே சரராசி இல்லைங்களா? சரம்னாலே என்ன? வேகமாக சென்று கொண்டே இருப்பது. ஸ்திர ராசியெல்லாம் ஒரே இடத்துல அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பாங்க. ஸ்திர ராசி இந்த கொக்கு என்ன பண்ணும், ஒத்த காலில் நின்றுட்டு மீன் வர வரைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். அது குறுக்க மீன் போச்சுன்னா டக்குன்னு பிடிச்சி சாப்பிட்ரும் உணவை. அதுபோல் அவங்க இருப்பாங்க. உபயராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுக்கலாமா அந்த முடிவு எடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. எடுக்கிற ச முடிவை செயல்படுத்திட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த முடிவு எடுத்தாச்சு, இந்த மாதிரி நம்ம செயல்படணும்னு சொல்லி செய்யக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களாக இருப்பாங்க. அதனால் அஷ்டமத்து சனியை கண்டு பயப்பட வேண்டாம். எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு குரு பகவான் நல்லதே செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஏன்னா அவர் உச்சம் உங்கள் ராசியில் தான். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பெரிய அளவில் லாபம் ஏற்படும். என்னதான் பல கிரகங்கள் உங்களுக்கு சரியான நிலையில் இல்லைன்னா கூட பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்யாது அப்படின்னா கூட அஷ்டமத்தில் ராகு செவ்வாய் இருக்காங்க, அதனாலையும் பயப்பட வேண்டாம். சந்திரன் அஞ்சில் இருக்கிறதுனால ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய மனநிலை அமையும். உங்கள் ராசி அதிபதி அருமையான ஸ்தானத்தில் இருக்கார். அதுவே பெரிய நற்பலன்களெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய பல கிரகங்கள் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்குது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் அவங்கெல்லாம் தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்துவாங்க. என்னதான் குரு வந்து வேலை பார்க்குற இடத்துல ஒரு நிம்மதியற்ற நிலையை கொடுத்தா கூட புகழை கெடுக்கக்கூடியவர். பத்தில் குரு வந்தால் என்னாகும்? பதவி பறி போகும் அப்படின்வாங்க, இல்லைன்னா புகழ் கெடும் அப்படின்வாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லைங்க. பதவி பறி போகும்னா என்ன? ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் ஏற்கனவே பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்க இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுப்பாரு. ஒரு அரசு உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக வேறு ஒரு ஊருக்கோ வேறு ஒரு மாநிலத்துக்கோ போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபராக இருந்தால் உங்களுக்கு அந்த கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனி போய் நல்ல சம்பளத்தோடு போவீங்க, ஒரு நல்ல இன்னொரு ப்ரொமோஷனோட போவீங்க. இங்கே வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தேன் அப்படின்னா அங்கே போய் ஒரு அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜர் அளவுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்குது சிம்மராசிக்கு எல்லோருக்குமே. கன்னிராசி அன்பர்களே, ஒன்பதாம் இடத்து குரு பல விதத்துலையும் நன்மையை செஞ்சிட்ருக்கு உங்களுக்கு. அதனால் அதை நீங்கள் கவலையே பட வேண்டாம். கேது ராசியிலே இருக்காருன்றதுனால தான் கொஞ்சம் இந்த மனசில் என்ன ஆகும், என்னடா நம்ம எல்லாம் செய்கிறோம் குடும்பத்துக்கு, நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்களே, சாமி அப்படியே காசி ராமேஸ்வரம் போயிடலாம் போல இருக்குது அப்படின்லாம் தோணும். கேது வந்து ஞானத்துக்கு அதிபதி அவர். அதனால் அது பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் இருக்காது. ஏன்னா குரு பகவான் ஒன்பதில் இருக்கிறது ரொம்ப சிறந்த அமைப்பு. ஏழில் இருக்கக்கூடிய ராகு அவர் வந்து மனைவி கணவன் இடையே ஒரு சின்ன புரிதல் இல்லாத நிலையை ஏற்படுத்துவார். அதனால வீட்டில் சண்டை சச்சரவு வச்சுக்காதீங்க. அவங்களோட சுமூகமாக ஏதாவது எது சொன்னாலும் காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டு போயிருங்க. ஆறாம் இடத்து சனி, அதனால் யாருமே உங்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க. இதே போல் கடன்லாம் முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் பைசல் பண்ணிடுவீங்க. பெரிய அளவில் மன நிம்மதியோட நிறைவுடன் ஒரு மேன்மையான வாழ்க்கை. இப்போ ஏதோ ஒரு நிலையில் இருந்தோம், இன்றைக்கி இந்த நிலையில் இருக்கோம் அப்படிங்கிற நம்பக்கூடிய உங்களுக்கே அது தெரியும். அந்த அளவுக்கு வாழ்க்கை இன்றைக்கி அமையும். துளாராசி அன்பர்களுக்கு மனதில் நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கிறாரு. அவர் பல விதத்துலையும் நன்மை செஞ்சிட்ருக்காரு. அதே போல் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நான்கு கிரகங்கள், சுக்கிரன் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் அவர் தான், உங்கள் அந்த இடத்துக்கான ராசி அதிபதியும் அவர் தான், ரிஷபத்துக்கு அதிபதியும் அவர் தான், அஷ்டமத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதனால் பெரிய அளவுக்கு நற்பலன்கள் இல்லைன்னா கூட கெடுதலும் பெரிய அளவுக்கு இருக்காது, கவலைப்படாதீங்க. குரு மறைஞ்சிருக்கார். உங்களுக்கு கெட்டவர் யார்? குரு. அவர் போய் எட்டில் மறையிறது, ஆறுக்கு அதிபதி எட்டில் மறையிறது நல்ல விசேஷமான அமைப்பு. அதனால் ஒரு பொன்னான எதிர்காலம் அப்படிங்கிறது துளாராசியினர் எல்லோருக்குமே அமையும். அதில் ஒரு எல்லளவும் சந்தேகம் வேணாம். நீங்கள் என்னென்னலாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் இப்போ நடத்தி காட்டி வாழ்க்கையில் வெற்றி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த எட்டாம் இடத்துல இருக்க சூரியன் மட்டும்தான் ஒரு உடல் உபாதையை தந்துட்டுருப்பார். அவர் அடுத்த மாதம் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். அதனால் அந்த நிலையும் மாறிடும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சூரிய பகவான் எட்டில் இருக்கும்போது என்ன ஆகும்? உங்களுக்கு பாதகாதிபதி அவர். அவர் போய் எட்டில் இருக்கும் பொழுது மறையிறார். பாதகாதிபதி எட்டில் மறையிறதும் நல்லது தான். ஆனால் பிபி சுகர்லாம் இருக்கிறவங்களாம் எல்லாம் செக் பண்ணிக்கிறது நல்லது. திடீர்னு அது தலை தூக்கும். உடல் கவனம், உடல் ஆரோக்கிய கவனம் தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, எல்லா விதத்துலையும் நற்பலன்களை தரக்கூடிய விதத்தில் எல்லா கிரகமும் அமைஞ்சிருக்குங்க. ஏழாம் இடத்துல உட்காந்துட்டு நான்கு கிரக சேர்க்கை உங்களை ஏழாம் பார்வையாக வேற பார்க்குது. அது பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு விரக்தியோடு இருந்த விருச்சிக ராசி அன்பர்கள்லாம் கல்யாணம் அந்த மாதிரி எல்லாம் ஏற்படும். ஒரு காதல் வயப்பட்டு இருந்த விருச்சிக ராசி அன்பர்கள்லாம் இப்போ அது கைகூடி வரும். அதே போல் ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அந்த குரு பகவானாலையும் மற்ற கிரகங்களாலையும் குடும்பத்தில் கணவன் மனைவியிலேயே அந்யோன்யம் அதிகரிக்கும்.
ரொம்ப நாளாக எங்கேயும் வெளியே கூட்டு போகல எங்கள் வீட்டுக்காரு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த விருச்சிக ராசி பெண்மணிக்கெலாம் திடீர்னு என்ன பண்ணுவார் உங்கள் வீட்டுக்காரர், டிக்கெட்டை போட்டு நம்ம காஷ்மீர் போயிட்டு வருவோம் வா அப்படின்னு சொல்லுவார். என்னங்க அங்கே தான் இப்படி பிரச்சனை, அதெல்லாம் இல்லை, இப்போ நல்லா இருக்குது, போய் கா காஷ்மீரை போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம், எல்லாம் அங்கே தான் போகிறாங்க. அது ஊட்டி கொடைக்கானல்னு போய் இப்போ இது பண்ணாமல் காஷ்மீர்லாம் போகிறாங்க. அது போல் சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு போய் உங்களை மகிழ்விக்கக்கூடிய அந்த ஆண்டு இந்த ஆண்டு முழுவதும் அது மாதிரி நடக்கும். இந்த மாதம் நிச்சயமாக அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தனுர் ராசி அன்பர்களே, தனுசுக்கு எல்லா விதத்துலையும் கிரகங்கள் நல்லா இருக்குது. இன்னைக்கு ராசிக்குள்ளேயே சந்திரன் சஞ்சரிக்கிறார். அதனால் பெரிய அளவில் உடல் பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன அச்சுறுத்தல்கள்லாம் வரும். தலைவலி, வயிற்று வலி அதை போலெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். உடல் அசதி அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பொருட்படுத்தாமல் இறை வழிபாட்டிலேயே கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு எல்லா விதத்துலையும் உங்களுக்கு ராசி அதிபதி இருக்கார் இல்லையா குரு, அவர் நல்லது தான் செஞ்சிட்ருக்கார். உச்சமான நிலையில கிரகங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. தனுர் ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது, ஆறில் குரு இருக்கார். அதனால் அமோகமாக இருக்குது. ஆறில் குரு மட்டுமா இருக்கார், சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், அங்கேயே சூரியனும் உட்காந்துருக்கார். அதனால் நாலாம் இடத்து ராகு பெரிய அளவில் பாக்கியத்தை கொண்டு வரப்போகுது. அதை நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கலாம். அது எப்படி அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம் இப்போ அடிக்க போகுது. நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்களே அமையும். மகர ராசி அன்பர்களே, இது நாள் வரைக்கும் பணியிடத்துலேயோ இல்லை தொழில் செய்யக்கூடிய வியாபார இடத்துலையோ உங்களுக்கு நற்பெயர் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ராசியாதிபதி ஆட்சி பலம் பெற்று உச்சத்தில் இருக்கார். அதனால் அவர் எங்கே இருக்கார்? தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அதனால் மகரத்துக்கு அமோகமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பணிபுரிகிற இடத்துல உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன பாராட்டு கிடைக்கும். அதன் மூலிமா மனசு சந்தோஷப்படும். சந்திரன் பன்னெண்டில் இருக்கார் அப்படின்றதுனால கொஞ்சம் விரயங்கள் இருக்கும். அது குடும்பத்தாரை மகிழ்விக்கிறதுக்காக நீங்கள் விரயம்லாம் செய்வீங்க. மகனோ மகளோ இல்லை அப்பா அம்மாவோ ஏதோ கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்களோட ஆசைகளை நிறைவேற்றி அதன் மூலமாக நீங்கள் மனசு சந்தோஷப்படுவீங்க. அந்த போல் ஒரு நிகழ்வு இன்றைக்கு மகர ராசி அன்பர்கள் எல்லோருக்குமே நடைபெறக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. மகர ராசிக்கு அமோகமான நாளாக இன்றைய நாளை சொல்லலாம். கும்பராசி அன்பர்களே, அஷ்டமத்து கேது கும்பத்துக்கு. ஆனால் ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. குரு நாளில் இருந்துட்டு பாக்கியத்தையே செஞ்சுட்டு இருக்காங்க. நாலில் நாலு கிரக சேர்க்கை இருக்குது. சுக்கிரன், புதன், சூரியன் எல்லாம் அங்கேயே உட்காந்துருக்காங்க. அதனால் எப்படி சொல்கிறதுன்னே தெரியாத அளவுக்கு திக்கு முக்காட வைக்க போகிறது உங்களை கிரகங்கள். கும்பராசிக்காரங்களை எங்கே இருந்தாலும் சரி, ஒரு பெரிய வியாபார ஸ்தலத்தில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சாதாரண ஏழை கூலி தொழிலாளியாக இருந்தாலும் சரி, அவங்க தனது தகுதிக்கு ஏற்ப ஒரு பெரிய அடுத்த இது நம்ம இந்த நிலைக்கு போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய அந்த இடத்துக்கு உங்களை கொண்டு போய் உட்காந்து வைக்க போகுது இந்த நான்கு கிரக சேர்க்கை. கும்பராசிக்கு குறைன்னு சொல்லக்கூடிய அளவு எதுவுமே இல்லைங்க, எல்லாம் நிறையாவே இருக்குது. அதனால் இதை இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இதை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்தது பின்னாடி எந்த காலமும் உங்களுக்கு கிடைக்காது. இப்போ இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய கிரக அமைப்புகள்லாம் அமோகமாக இருக்குது. ஒரு புது வீடுக்கு வாங்கிடுங்க, பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது போய் முதலீடு பண்ணி பங்கு பரிவர்த்தனைலாம் செய்கிறேன்ட்டு இழந்துடாதீங்க. புது முதலீடு கண்டிப்பாக செய்வீங்க. அது ஒரு வீடாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு மனைப்பிரிவில் ஏதாவது ஒரு ஒரு பிளாட் வாங்கி போடுங்க, அதெல்லாம் நல்லதே நடக்கும். அதே போல் கும்பராசிக்கு வியாபார ஸ்தலங்களில் பெரிய அளவில் பாராட்டு நன்மதிப்பெல்லாம் நடைபெறக்கூடிய நாளாக இருக்குது. இந்த ஆண்டு முழுதும் பெரிய அளவில் பாக்கியங்கள்லாம் நடக்க போகுது. ஒரு பெரிய கார் வாங்குவீங்க, அதில் வந்து குழந்தைங்களெல்லாம் கூட்டு போகணும்னு ஆசைப்பட்டு பண்ணுவீங்க. அதுபோல் நூதன பொருள் சேர்க்கையெல்லாம் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்கு மிகுந்த நற்பலன்களே நடைபெற்றிருக்கு. மீனராசி அன்பர்களே, மூணாம் இடத்து சூரியன், அதனால் சகோதர சகோதரிகள் வழியில் கொஞ்சம் மனக்கசப்பெல்லாம் ஏற்படும். அதனால் அவங்களோட விவாதங்கள்லாம் வேண்டாம், வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லதை தரும். பத்தாம் இடத்து சந்திரன் தொழில் புரிய பணிபுரியக்கூடிய இடத்துல ஒரு சின்ன ஒரு நெருடல்களை தருவார். அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெற்றிருக்கு. குரு பகவான் மூணில் இருக்கிறதுனால எதுக்கும் கலங்காதீங்க, எல்லாத்தையும் அவர் சமாளிப்பார். செவ்வாய் ராசியிலே இருக்கார், ராகுவும் ராசியிலே இருக்கார். அதனால் பெரிய அளவில் பொருளை கொண்டு போய் எங்கேயும் விரயம் பண்ணாதீங்க. ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ராகு பகவான் பல விதத்துலேயும் உங்களுக்கு மனத்தெளிச்சி அப்படின்னு கொண்டு வந்து கொடுப்பார். ஒரு இத்தனை நாள் வரைக்கும் நம்ம ஏதோ ஒரு மாயையிலே இருந்தோம், அப்படியே அதை வந்து மாற்றி இப்போ ஏதோ ஏதோ ஒரு புது விஷயத்தை நம்ம கண்ணில் காட்டுறாரு. பெரிய அளவில் நம்ம முன்னேற்றம் அடைய போகிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை, தன்னம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு ராகு பகவான். அதே மாதிரி பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி அது பல விதத்துலேயும் கை கையிருப்பு காசை கரைக்கும். அதனால் அது சிறந்த ஒரு நல்ல முதலீடாக அதை ஆக்குங்க. இல்லைன்னா இந்த காலத்தில் பெரிய அளவில் பொருள் விரயத்துக்கு வழி உண்டு. அது மருத்துவ செலவு அதெல்லாம் தேவையற்றது. அதனால் உடல் ஆரோக்கியத்தை பேணுங்க. உங்கள் குழந்தைகள் மற்றும் உங்கள் வீட்டாரோட ஆரோக்கியத்தையும் பேணுவது பல விதத்துலேயும் மீனராசிக்கு நற்பலன்களை தரும்.
ஏழாம் இடத்துக்கு கேது. அதனால் மனைவியோட உடல் நிலையிலையும் அக்கறை வேணும். அவங்களுக்கு அப்பப்போ உங்களோட ஆதரவு வேணும். ஏன்னா குடும்பத்தில் எல்லாரையும் சமாளிப்பாங்க. கூட்டு குடும்பமாக இருப்பீங்க. அதில் மாமனார் மாமியார் உங்கள் கூட பிறந்தவங்க எல்லாரையும் சமாளிக்கும் பொழுது அவங்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கணும். அது குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நடைபெற வழிவகுக்கும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன் பகுதியை பார்த்தோம். இனி நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.